இன்றைக்கு விசேஷமாக இந்த நாற்பது நாள் உபவாச ஜெபத்திலே ஆறாவது நாளாக ஆண்டவர் காண கிருபை செய்திருக்கிறார். இந்த ஆறாவது நாள் உபவாச ஜெபத்தினுடைய செய்தியினுடைய தலைப்பு அசுத்த ஆவிகளை துரத்துகிற உபவாச ஜெபம். அசுத்த ஆவிகளை, பிசாசுகளை துரத்துகிற வல்லமை நாம் பெற்றுக்கொள்வதற்கு உபவாச ஜெபம் அவசியம். இந்த நாற்பது நாள்ல கர்த்தர் ஒவ்வொரு வரங்களையும் பலனையும் பிசாசுகளை துரத்துகிற வல்லமையும் அதிகாரங்களையும் நோய்களை குணமாக்கும் சக்திகளையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. இந்த விசேஷமா அந்த நாற்பது நாள்ல நீங்க பெற்றுக்கொள்ளணும். ஆமென். தியானமாக கொண்ட பகுதியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை. ஆமென். இதுல எல்லாருக்கும் தெரிந்த பகுதி தான். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை குறித்த பாரத்தோடு வருகிறார். அவருடைய மகனுக்கு ஒரு அசுத்தாவி பிடித்திருந்தது. வாசிப்போம். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை அங்கே எங்கே பிடித்தாலும் என்ன பண்ணுதான், நுரைத்தள்ளி அலக்கழிக்கிறது. பதினெட்டாவது வசனம், அலைக்கழிக்கிறது. என் மகனை அந்த ஆவி பிடிக்கும் பொழுதெல்லாம் அலக்கழிக்கிறது. அது உம்மிடத்தில் உம்முடைய சீஷரிடத்தில் கொண்டு வந்தேன், அவர்களால கூடாமல் போயிடுச்சு. பத்தொன்பதாவது வசனத்துல இயேசு சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, விசுவாசம் இல்லாத சந்ததியை எது வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன்? என் கூட இருந்தே பிசாசை துரத்த மாட்டீங்களே. ஒருவேளை இத்தனை வருஷமா ரட்சிக்கப்பட்ட தேவ மக்களே, ஊழியர்களே, நீங்க பிசாசை துரத்த முடியலையா இன்னும்? இவ்வளோ வருஷமா சபையில குதிக்கிறீங்க, ஆடுறீங்க, பாடுறீங்க, ஒரு பிசாசை கொண்டு வந்தா ஓடுறீங்க. பிசாசை துரத்துக்கிறதுக்கு வல்லமை இல்லையா? அப்ப இதே வார்த்தை தானே ஆண்டவர் நம்மளையும் பார்த்து கேட்பார். இது வரைக்கும் என் கூட இருக்கிறீங்க, இது வரைக்கும் ரட்சிக்கப்பட்டீங்க, அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் ஆகியும் ஒரு பிசாசை துரத்த முடியலையே. அப்ப ஆண்டவர் அவங்கள பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா? விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே, எது வரைக்கும் உங்களோட பொறுமையா இருப்பேன். அப்ப இன்றைக்கு உபவாச ஜெபத்திலே முதல்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பிசாசை துரத்துகிற வல்லமை பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். விசுவாசம் இல்லாத கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நீங்க கிரியை செய்யல, ஜபிக்கல, உங்களால எந்த காரியங்களும் செயல்படணும், உங்க விசுவாசம் வேஸ்ட் தானே. உங்க ஜெப ஆராதனை, ஜெப கிரியைகள்.